ஜோதிடத்தை பார்த்து அதில் கணக்கு போடுகின்ற திறனா, இல்லை அதை நல்லா எடுத்து சொல்கின்ற சொல் ஆற்றலா, எது முக்கியம்னு நினைக்கிறீங்க?
நல்லா எடுத்து சொல்ல ரெண்டுமே வேணுங்க ஐயா.
ம்.
இப்போ இன்னைக்கு சாஃப்ட்வேர் வந்ததுனால நம்ம அதை ஈஸியாக நம்ம இன்னைக்கு ஹேண்டில் பண்ணிடுறோம், டேட்டா பார்த்து அடித்து சொல்லிடுறோம். அந்த காலத்துலலாம் அந்த வருஷத்துடைய பஞ்சாங்கத்தை எடுத்து தான் அவங்க ஜாதகம் எழுத முடியும்.
ஆமாம் ஆமாம். ம்
அதில் பார்த்தீங்கன்னா அதில் முதன்மையானது வள்ளுவர் குல மக்கள்.
ம்
ஏன்னா இறை நம்பிக்கையையும் இந்த ஜோதிட நம்பிக்கையையும் மக்களுக்குள்ளே விதைச்சது அவங்க.
ம் ம்.
அன்னைக்கு வந்து சாஃப்ட்வேர் கிடையாதுங்கய்யா.
வள்ளுவர்கள். ம்.
நூற்றுக்கணக்கான வருஷ பஞ்சாங்கத்தை கிராமப்புறமாக தலையில் கட்டி தூக்கிட்டு கிராம கிராமமாக போய் ஜோதிடத்தை கொண்டு போயிருக்காங்க.
ஆமாம். ஆ. ஓ, அருமை. ம்
அவங்களுக்குள்ள இந்த விதையை விதைச்சது அவங்க தான்.
ம்
அவங்கெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு நாங்கள்லாம் இன்னைக்கு இல்லை.
ம்
அப்போ அவங்க அந்த அந்த கணித முறையும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்
அவங்களாம் டக்குன்னு இந்த டேட்டா பற்றி சொன்ன உடனே டக்குன்னு அந்த வருஷம் பஞ்சாங்கத்தை எடுத்து உடனே லக்னம் கணிச்சு தசாபுக்தி கணிச்சு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள டக்கு டக்குன்னு செஞ்சிருவாங்க.
ம்.